நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டிய தொகுதிகள் கண்ணோட்டத்தில் தற்போது நாம் Ramanathapuram தொகுதி குறித்து பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நாட்டின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற 17 தேர்தல்களை சந்தித்திருக்கும் தொகுதிதான் Ramanathapuram நாடாளுமன்ற தொகுதி. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு இந்த தொகுதி சில மாற்றங்களுடன் அறந்தாங்கி, திருச்சுழி, பரமக்குடி, திருவாடானை, Ramanathapuram, முதுகுளத்தூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கிறது. congress கட்சியை வாழ வைக்கும் தொகுதியாகவே இருந்து வந்திருக்கிறது Ramanathapuram நாடாளுமன்ற தொகுதி. அதிகபட்சமாக அக்கட்சி 6 முறையும் அதிமுக 4 முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கின்றன. இஸ்லாமிய மக்களின் வாக்கு வங்கியை அதிகம் கொண்டிருக்கும் இந்த தொகுதி வாக்காளர் எண்ணிக்கை 14,55,891 ஆகும். தமிழகத்தின் அரிய பொக்கிஷங்களில் ஒன்றான ராமேஸ்வரம் தீவு இந்த தொகுதியின் மிகப்பெரிய அடையாளம். தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆன்மீக தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது ராமேஸ்வரம். நீண்ட நெடிய கடற்கரையை கொண்ட Ramanathapuram தொகுதியில் இலங்கை கடற்படையால் ராமேஸ்வரம் மீனவர்கள் கடத்தப்படும் சம்பவங்கள் அதிகம். இதனால் அது போன்ற தருணங்களில் அங்கு ஒருவித பரபரப்பு நிலவுவது வாடிக்கையாகும். மிளகாய், பருத்தி மற்றும் ஆமணக்கு, சூரியகாந்தி போன்ற எண்ணெய் வித்து பயிர்கள் அதிகம் விளைவிக்கப்படும் போதிலும் தொகுதியின் பெரும்பாலான விவசாய பகுதிகள் வானம் பார்த்த பூமியாகவே உள்ளன. தமிழகத்தின் வறட்சிமிக்க பகுதிகளுள் Ramanathapuram ஒன்று. தற்போது இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் navash kani. கடந்த தேர்தலில் சுமார் 1.25 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக ஆதரவுடன் போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை அவர் தோற்கடித்தார். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவை சேர்ந்த JK Ritheesh சுமார் 70,000 வாக்குகள் பெற்று அதிமுக வேட்பாளரை தோற்கடித்தார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவும் 2019இல் நடைபெற்ற தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் இங்கு வெற்றி பெற்றன. கச்சத்தீவை மீண்டும் பெற வேண்டும், ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கடத்தப்படுவது முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும், குடிநீர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளே இங்குள்ள மக்களின் பிரதான கோரிக்கைகளாகும். அடுத்ததாக virudhunagar நாடாளுமன்ற தொகுதி குறித்த விவரங்களை பார்க்கலாம். கடந்த 2008ஆம் ஆண்டில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பு வரை சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்ததுதான் பின்னர் virudhunagar நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டது. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 14,59,316 ஆகும். இதில் பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆண் வாக்காளர் எண்ணிக்கையை விட அதிகம். ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை 7,14,606 இருக்கும் நிலையில் பெண் வாக்காளர்கள் 7,44,058 உள்ளது. virudhunagar நாடாளுமன்ற தொகுதியில் சிவகாசி, சாத்தூர், virudhunagar, Aruppukottai, Thirumangalam, Thiruparankundram ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கின்றன. அதிமுகவின் மிகச்சிறந்த பேச்சாளர்களில் ஒருவரான காளிமுத்து, மதிமுக பொதுச் செயலாளர் vaiko ஆகியோர் இத்தொகுதி சிவகாசி என்ற பெயரில் இருந்தபோது இங்கிருந்து வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்களில் முக்கியமானவர்கள். பட்டாசு உற்பத்தியும் அச்சுத் தொழிலும் இங்கு மிகவும் பிரபலமாகும். குறிப்பாக சிவகாசி பட்டாசு உற்பத்திக்கு பேர் போனதாகும். virudhunagar எண்ணெய், பருப்பு ஆகியவற்றின் மொத்த வியாபார சந்தையாக இருப்பதால் பெருவணிகர்களின் வியாபார கேந்திரமாக திகழ்கிறது இந்த தொகுதி. ஆனாலும் பேனா நிப் தயாரிப்பு, தீப்பெட்டி உற்பத்தி, அச்சுத்தொழில் போன்றவை தற்போது நலிவடைந்திருப்பதால் தொகுதி மக்கள் பிற மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வேலை தேடி இடம்பெறும் அவலம் நீடிக்கிறது. பல ஆயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும் பட்டாசு தொழிலும் GST வரி விதிப்பு, மூலப்பொருள் பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் காரணமாக நலிந்து போயிருக்கிறது. தற்போது இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் congress கட்சியின் மாணிக் தாக்கூர். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் congress கட்சியின் மாணிக் தாக்கூர் 3,07,187 வாக்குகள் பெற்று வாகை சூடினார். இந்த தேர்தலில் அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட மதிமுக பொதுச் செயலாளர் vaikoவை 15,764 வாக்குகள் என்ற குறுகிய வித்தியாசத்தில் தோற்கடித்து பலரது கவனத்தையும் ஈர்த்தார். அதன் பிறகு கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் இங்கு போட்டியிட்ட vaiko தோல்வியடைந்தார். அதிமுக வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் திமுக ஆதரவுடன் போட்டியிட்ட congress வேட்பாளர் மாணிக் தாக்கூர் 4,70,883 வாக்குகளை பெற்று இரண்டாவது முறையாக தொகுதியின் நாடாளுமன்ற பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்டார். நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி முதல் முறையாக இந்த தொகுதியில் போட்டியிட்டு சுமார் 57,000 வாக்குகளை பெற்றது. இதேபோல் அமமுக, நாம் தமிழர் கட்சிகளின் வேட்பாளர்களும் இத்தேர்தலில் 5% அதிகமான வாக்குகளை பெற்றனர். இந்த தொகுதியில் congress கட்சி அதிக முறை வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் இந்த முறை திமுக இத்தொகுதியை குறிவைத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.